ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? விமானங்களில் பயணம் செய்பவர்களுக்கு சில முக்கியமான தகவலை வந்து நம்ம வந்து சொல்லலாம். அதே மாதிரி இப்போ நிறைய விமான நிலையத்திற்கு நீங்கள் இந்தியாவில் உள்ள விமான நிலையத்திற்குலாம் வந்திருப்பீங்க. ஏதாவது ஒரு விமான நிலையத்தில் உணவுப் பொருட்களுடைய விலைகள் வந்து குறைவாக இருக்கா இல்லையா அப்படின்றத மறக்காமல் உங்களுடைய அனுபவத்தை வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். ஏன்னா இப்போ ரீசெண்டாக வந்து அதாவது மத்திய அரசாங்கம் தரப்புலேருந்து இந்திய விமான நிலையத்தில் வந்து அதாவது குறைவான அமௌண்ட்டில் வந்து டீ, ஸ்நாக்ஸ் இந்த மாதிரிலாம் வந்து வழங்குவதற்கு வந்து ஏற்பாடுகள் செய்ய முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறதாக சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டால் எப்படி இருக்கும் அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பொதுவாகவே விமான நிலையத்தில் அதிக அளவு அமௌண்ட்டை ஒரு சாதாரண டீ கூட வந்து 200 ரூவா 300 ரூவாய்க்கு கூட வந்து விற்கிறாங்க. ஸோ இதனால் நிறையா பயணிகள் வந்து சிரமத்தில் வந்து எதிர்கொள்கிறாங்க. இதனால் யாருமே வந்து அதாவது விமான நிலையத்தில் போய் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ற முடிவில் வந்து இருக்காதிங்க. நீங்கள் முடிஞ்ச அளவு வந்து அதாவது ஏதாவது ஸ்நாக்ஸு, ஏதாவது சாப்பாடு ஏதாவது வந்து கொண்டு போயிட்டு நீங்கள் ஏர்போர்ட்லேயே வந்து நீங்கள் அங்கே சாப்பிட்றது நல்லது. ஏன்னா எப்பயுமே ஒரு விமான பயணம் மேற்கொள்ளும் பயணிகள் வந்து அதாவது 3 ஹவர்ஸ் 4 ஹவர்ஸ்க்கு வந்து முன்னதாகவே வந்து அவங்க ஃப்ளைட் ஷெடியூலுக்கு அந்த முன்னதாகவே வந்து போயிடுறாங்க இயர்லியராக. ஸோ அந்த டயத்தில் வந்து பசி இருந்துச்சுன்னா நீங்கள் அங்கே வந்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்றத தெரிஞ்சுக்கங்க. அதே மாதிரி இப்போ ரீசெண்டாக வந்து chennai airport இல் கூட வந்து ஒரு மெத்தட் வந்து அறிமுகப்படுத்திருக்கிறாங்க. குறிப்பாக air india விமான பயணிகளுக்கு தான் இது வந்து அறிமுகப்படுத்திருக்கிறாங்க. அது என்னென்னா அப்படின்னா செல்ஃப் பேக்கேஜை வந்து ட்ராப் செய்யும் முறை. இதில் வந்து பயணிகள் வந்து அங்கே வந்து ஒரு மெஷின்ஸ் வந்து இருக்கும். அந்த மெஷின்ஸில் வந்து அவங்களுடைய PNR நம்பரை வந்து டிக்கெட்டில் வந்து குறிப்பிட்டிருப்பாங்களா, அந்த நம்பரை குறிப்பிட்டால் போர்டிங் பாஸ் வந்து எடுத்துக்கலாம். அப்புறம் அந்த போர்டிங் பாஸை மற்றொரு இயந்திரத்தில் வந்து நீங்கள் ஸ்கேன் செய்யணும். அதுக்கப்புறம் எந்தெந்த பொருளை எடுத்து செல்லக்கூடாது, எடுத்து செல்லலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும். அதை நீங்கள் ஓகே கொடுத்து லக்கேஜுடைய எண்ணிக்கை வந்து எத்தனை லக்கேஜுன்னு சொல்லி நீங்கள் பதிவிடணும். அதுக்கப்புறம் லக்கேஜுடைய மொத்த எடை வந்து அந்த ஸ்க்ரீனில் வந்து இருக்கும். பின் லக்கேஜில் வந்து ஒட்டிக்கொள்வதற்கான அந்த டேக்கும் அந்த இயந்திரத்துலேருந்தே வந்து வெளியே வரும். டேக்கை வந்து நம்மளே ஒட்டி கன்வேயர் பெல்ட்டில் வச்சுட்டா அது விமானத்தில் வந்து ஏற்றுவதற்கு கொண்டு செல்லப்படும். இதனால் வந்து பயணிகள் நீண்ட நேரம் விமான நிலையத்தில் வந்து காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த திட்டம் வந்து இப்போ air india விமானத்துக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் விரைவில் வந்து எல்லா விமானத்தில் பயணம் செய்பவர்களுக்குமே விரிவுபடுத்தப்படும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி இப்போ வெளிநாடுகளில் குறைந்தபட்சம் வந்து ஒரு வருடம், அதாவது இந்திய பாஸ்போர்ட்டை வைத்திருப்பவர்கள் வந்து ஒரு வருடத்துக்கு மேலே வெளிநாட்டில் வந்து நீங்கள் வந்து பணிபுரிந்திருந்தீங்கன்னா, அதாவது ஒரு வருடத்துக்கு மேலே வெளிநாட்டில் வந்து இருந்து நீங்கள் தங்க நகைகள் வந்து எவ்வளோ வாங்கிட்டு வரலாம் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதாவது ஒரு ஆண் பயணிகளாக இருந்தால் 50,000 மதிப்புள்ள தங்க நகைகளுக்கு வந்து எந்த ஒரு வரி எதுவுமே நீங்கள் வந்து கட்ட தேவையில்லை. அதுக்கு அதிகமாக வாங்கிட்டு வந்தீங்கன்னா எவ்வளோ அமௌண்ட்டு வந்து நீங்கள் அதிகமாக வந்து தங்கம் வாங்கிட்டு வர்றீங்களோ அந்த அமௌண்ட்டுக்கு வந்து வரி வந்து போடுவதற்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது customs இல். அதே மாதிரி பெண் பயணிகளுக்கு வந்து 1 லட்சம் மதிப்புள்ள தங்க நகைகளுக்கு வந்து வரி சலுகைகள் வந்து உண்டு. அதாவது வரி வந்து கட்ட தேவையில்ல. அதற்கு மேலே 1 லட்சத்துக்கு மேலே வந்து தங்க நகைகள்லாம் நீங்கள் வந்து வாங்கிட்டு வந்தீங்கன்னா எவ்வளோ அதிகமாக அந்த 1 லட்சம் தவிர்த்து எவ்வளோ அதிகமாக வாங்கிட்டு வர்றீங்களோ அதுக்கு வந்து கண்டிப்பாக வந்து டேக்ஸ் கட்டணும் அப்படின்றத நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி இப்போ இந்தியாவில் நகைலாம் வந்து போட்டுட்டு போவாங்களா வெளிநாட்டில், அவங்க திரும்ப வந்து வெளிநாட்டில் இருந்து இந்தியாவுக்கு வரும் பொழுது அந்த நகைக்கும் டேக்ஸ் வந்து கட்டணுமா அப்படின்ற மாதிரி சிலர் வந்து கேட்குறாங்க. ஸோ அப்படிலாம் வந்து கட்ட வேண்டிய அவசியம் வந்து கிடையாது. அளவுக்கு அதிகமாக நீங்கள் இந்தியாவிலேருந்து வெளிநாட்டுக்கு நகை வந்து அணிந்து போயிருந்தீங்கன்னா customs இல் டிக்ளேர் செஞ்சுட்டு நீங்கள் வெளிநாட்டுக்கு போயிட்டு திரும்ப வெளிநாட்டிலேருந்து இந்தியா வரும் பொழுது எந்த ஒரு பிரச்சனையும் வந்து கிடையாது அப்படின்றத தெரிஞ்சுக்குங்க. குறிப்பாக தங்கம், விலையுயர்ந்த பொருட்கள்லாம் வந்து கொண்டு வருவாங்க. அதாவது மறைத்து வைக்கும் நோக்கில் வந்து எடுத்துகிட்டு வர வேண்டாம். அது வந்து சிக்கல்களை வந்து ஏற்படுத்தும். தண்டனைகள் நடவடிக்கைகள் கூட உட்படுவீங்க. அதே மாதிரி விலை உயர்ந்த பொருட்கள், முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் இதெல்லாம் பெரிய லக்கேஜில் வந்து தயவுசெய்து கொண்டு போகாதீங்க. கையில் கொண்டு போகிற ஹேண்ட் லக்கேஜில் வந்து கொண்டு போங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல்கள் பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.